கர்மா அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு அதனால பாதிப்பு ஏற்படுமா? முதல்ல கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
கண்டிப்பா நம்ம எப்படி பிறப்பு, இறப்பு இருக்கோ அதே மாரி கர்மாவும் இருக்கு. அந்த கர்மா அப்படிங்கும்போது நம்ம தாயினோட வயித்துல இருக்கும்போதே நம்மளோட கர்மா வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஒரு ஒரு குழந்தை பிறக்கிறது கூட வந்துட்டு இந்த கர்மா சம்பந்தப்பட்டதுதான்.
அ கட்டாயம் ஒரு தாயினோட வயித்துல பொறக்கும்போது, அந்த கர்மா அந்த தாயினோட வயித்துல பொறக்கறதுக்கு முன்னாடியே, இந்த தாயினோட வயித்துல நம்ம பொறக்கணும் அப்படின்னுட்டு அந்த சோல் வந்து கனெக்ட் ஆகி, அது கர்ம பதிவு. அந்த குழந்தையினோட பொறக்கறச்சயே அந்த வயித்துல இருக்கும்போதே அந்த கர்மா வந்து ஸ்டார்ட் ஆயிடுது.
நீ என்ன செய்றியா அதுக்கான கர்மா வந்துட்டு அந்த கர்மாவை நீ அந்த கஷ்டத்தை நீ அனுபவிப்ப, கடவுள் உனக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அந்த பனிஷ்மெண்ட் கண்டிப்பா அனுபவிப்போமா நம்ம?
கட்டாயம் இயற்கையோட விதி அது.
ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை திருப்பி திருப்பி பேசாதீங்க, அதுல இருந்து வெளியே வந்துட்டு ஆ
வெளியில வர்றதுக்கு பாருங்க. அந்த இடத்த விட்டு வெளியில வந்துருங்க. நீங்க ஒரு இருள்ல இருக்குன்னா வெளிச்சத்துக்கு வாங்க நீங்க. அதே இடத்துலயே நின்னுட்டு நான் இப்படி தான் இருக்கேன், இப்படி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அப்படிதான் ஆவீங்க.
தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நார்மலா பேசுறதே வந்துட்டு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி வார்த்தைகளா யூஸ் பண்ணுவாங்க. அதுவுமே கர்மாவை சேருமா மேம்?
வார்த்தைகள் சொல்லுக்கு வந்து பவர் ரொம்ப ஜாஸ்தி. வேர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப பவர். ஸோ அதனால யார்கிட்ட பேசுறதுனாலும் நல்ல வார்த்தைகள பேசி இப்ப வந்து மண்ணள்ளி கொட்டுறது, இ- அடுத்தவங்கள வந்து இப்படிலாம் பேசுறதுன்னா, அது அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிறது தான்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஹீலர் ஹேமா ஸ்ரீ அவங்கள சந்திச்சு நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, இதை வந்துட்டு பண்ணுனா என்ன விளைவுகள்லாம் வரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல எல்லாருமே சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் நான் கேட்க போறேன். கர்மா. கர்மா அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு அதனால பாதிப்பு ஏற்படுமா? முதல்ல கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
கண்டிப்பா நம்ம எப்படி பிறப்பு, இறப்பு இருக்கோ அதே மாரி கர்மாவும் இருக்கு. அந்த கர்மா அப்படிங்கும்போது நம்ம தாயினோட வயித்துல இருக்கும்போதே நம்மளோட கர்மா வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுல நம்ம அஸ்ட்ராலஜரா இருக்கிறதுனால நம்ம வந்து கணிக்கிறோம். இந்த டைம்ல இந்த குழ இந்த குழந்தை இந்த நேரத்துல பொறந்தது அப்படிங்கிறத வச்சு, அதுலேருந்து நம்ம ஜாதகம் வந்து கணிக்கிறோம். ஆனா ஆக்சுவலா அது கிடையாது. நம்ம சோல் கனெக்டட் சோலோட கனெக்ட் ஆகி, அதுலேருந்து தான் அந்த கர்ம பதிவு அ அந்த தாயினோட வயித்துல அந்த குழந்தையும் ஒரு ஜனனம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கருவே நமக்கு வந்து சூஸ் பண்ணும். இந்த தாயோட வயித்துல தான் நம்ம பொறக்கணும் அப்படிங்கிற மாரி. ஸோ அத இது வந்து அ கர்மா சம்மந்தப்பட்டதா.
ஒரு ஒரு குழந்தை பிறக்கிறது கூட வந்துட்டு இந்த கர்மா சம்பந்தப்பட்டதுதான்.
அ கட்டாயம் ஒரு தாயினோட வயித்துல பொறக்கும்போது, அந்த கர்மா அந்த தாயினோட வயித்துல பொறக்கறதுக்கு முன்னாடியே, இந்த தாயினோட வயித்துல நம்ம பொறக்கணும் அப்படின்னுட்டு அந்த அந்த சோல் வந்து கனெக்ட் ஆகி அது கர்ம பதிவு. அந்த குழந்தையினோட பொறக்கறச்சியே அந்த வயித்துல இருக்கும் போதே அந்த கர்மா வந்து ஸ்டார்ட் ஆயிடுது.
வயிற்றுல இருக்கும்போதே அந்த கர்மா ஸ்டார்ட் ஆயிடுது.
வயித்துல இருக்கும் போதே கர்மா வந்து start ஆகுது.
Okay okay
அதனால ஜாதகம் அப்படிங்கிறது நம்மளால வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் தான் கணிக்கிறதுக்கு முடியும். மீதி பத்து பர்சன்ட் இது எல்லாமே ஃபுல்லாக கர்மாவனோட அடிப்படையில் தான் அந்த குழந்தையோட ஜாதகமும் அந்த பயணிக்கிறதும் எல்லாமே அது ரியாலிட்டியில் வேலை செய்யும்.
ஓகே மேம், கர்மா அப்படின்னு சொல்லும்போதே இந்த விஷயம் வந்துட்டு எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கு. இப்பெல்லாம் என்ன சொல்றாங்க, நீ என்ன செய்றியா அதுக்கான கர்மா வந்துட்டு அந்த கர்மாவை நீ அந்த கஷ்டத்தை நீ அனுபவிப்ப, கடவுள் உனக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுப்பான் அப்படின்னு சொல்ற. அந்த பனிஷ்மெண்ட் கண்டிப்பா அனுபவிப்போமா நம்ம?
கட்டாயம் இயற்கையோட விதி அது. கண்டிப்பாக நம்ம வந்து ஒருத்தருக்கு தீங்கு செஞ்சோன்னா கட்டாயம் அது வந்து நம்ம இறக்கறதுக்கு முன்னாலேயே அதை அவங்க இறக்கறதுக்கு முன்னாடியே அது காட்சியாக வந்து நம்மளோட எண்ணங்களில் பிரதிபலித்து ஆட்டோமேட்டிக்காக இந்தந்த விஷயங்கள் நீங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு எண்ண அலைகள் மாதிரி அவங்களுக்கு வந்து விஷுவலைஸ் ஆகும். அது அது வந்து அது மரண தருவாயில். ஆனால் கட்டாயம் வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தீங்கு பண்ணாங்கன்னா அதனோட வினையை அவங்க கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு தான் போவாங்க. அது வேணால் நமக்கு சிலருக்கு வந்து என்னடா நமக்கு இவ்வளோ துன்பம் கொடுத்தாங்க அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்க முடியாது. அவங்க அதனுடைய வினையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம் அப்படின்னு.
தெரியாம இருக்கலாம். ஓகே, அது வந்துட்டு உடம்பு முடியாம இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் மனது ரீ மனது ரீதியா எதுலயாவது பாதிப்படைஞ்சிருப்பாங்களா?
கண்டிப்பாக பண ரீதியாக பாதிப்படைஞ்சிருப்பாங்க, மன ரீதியாக கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க, உடல் ரீதியாக அவஸ்தைகள் இருந்திருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக. ஆனால் அது அவங்களுக்கே தெரியாமல் பரவாயில்ல நம்ம அவங்களுக்கு தீங்கு தானே பண்ணிட்டோம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதோடையே இருப்பாங்க கர்வத்தோட. ஆனால் என்ன கர்வம் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தங்க தீங்கு நினச்சி அவங்களுக்கு ஏதோ ஒரு தப்பு நினச்சிருந்தாங்கன்னா கட்டாயம் அந்த கர்மா அவங்கள வேலை செய்யும். அந்த அந்த பாதிப்பை வந்து அவங்க கட்டாயம் அனுபவிப்பாங்க. அது வந்து உண்மை. அதனால தான் எப்போவுமே நம்மளோட எண்ண அலைகளுக்கு நிறைய வேல்யூ இருக்குது. ஸோ அதனால நம்ம எப்போவுமே இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம போய் ஒரு விஷயத்த வந்து அடிக்கடி நம்ம போய் சொல்லிகிட்டே இருந்தோம்னா பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம என்ன அலைகள் நம்ம உண்டு பண்ணுறோமோ ஸோ அதுதான் நமக்கு ரிப்பீட்டாக திரும்பி நமக்கு வரும். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க பெரியவங்க, எப்போவுமே நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, எப்போவுமே பாசிட்டிவாக பேசுங்க, நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசாதீங்க அப்படிங்கிறது இதுக்கு தான் சொல்கிறது. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த பேசிகிட்டே இருக்கும்போது நிறைய பேருக்கு நான் சொல்கிறது அதுதான். ஏன்னா இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் டெய்லி அந்த கஷ்டத்தை பற்றி தான் பேசுகிறாங்க.
ஸோ அதவே தொடர்ந்து
அதுவே தொ நான் என்ன தான் சொல்லி கொடுத்தாலுமே திருப்பி மறுபடியும் அதே தான் பேசுகிறாங்க. ஸோ அது அந்த மாதிரி பேசினாங்கன்னா அந்த கஷ்டம் தானே அவங்களுக்கு திரும்ப வரும். ஸோ அதை வந்து நான் சொல்லுவேன், சேஞ்ச் பண்ணுங்கள், வேர்ட்ஸை சேஞ்ச் பண்ணுங்கள், கட்டாயம் அதுலேருந்து வெளியில் வருவீங்கன்னு. நமக்கு நம்ம தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற மாதிரி நமக்கு நம்மளே தான் வினைய வச்சுக்கிறோம்.
நம்ம தான் ஹீலர், நம்ம தான் நம்மளுக்கு ஹீலரும் சரி, நம்ம தான் நம்மளுக்கு ஆப்பு வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சரி. மேம், ஒரு விஷயம் சொன்னீங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை திருப்பி திருப்பி பேசாதீங்க, அதுல இருந்து வெளியே வந்துட்டு ஆ
வெளியில வர்றதுக்கு பாருங்க. அந்த இடத்த விட்டு வெளியில வந்துருங்க. நீங்க ஒரு இருள்ல இருக்குன்னா வெளிச்சத்துக்கு வாங்க நீங்க. அதே இடத்துலயே நின்னுட்டு நான் இப்படி தான் இருக்கேன், இப்படி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, அப்படி தான் ஆவீங்க. ஸோ அதனால கொஞ்சம் எண்ணங்கள வந்து சேஞ்ச் பண்ணிட்டு, ஒரு இருள் சூழ்ந்த இடமா இருக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் கன்டினியூஸா வந்துகிட்டே இருக்கா? அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வர்றதுக்கு நீங்க ஏதோ ஒரு லைட்ட தேடி போங்க. ஒரு வெளிச்சத்த தேடி போங்க. ஒருத்தவங்க உங்களுக்கு தீராத கஷ்டம் குடுத்துட்டே இருக்காங்களா? கண்டிப்பா இயற்கை வந்து அந்த கஷ்டங்கள வந்து பார்த்துட்டே தானே இருக்கு.
ஆமா ஆமா
யூனிவர்ஸ் பார்த்து ஸோ அதுக்குரிய விஷயங்கள் அவங்களுக்கு தானா அந்த கெடுதல் என்ன நெனச்சாங்களோ, அது அவங்களுக்கே திரும்ப போயிடும்.
அவங்களே ரியலைஸ் பண்ணுவாங்க.
ரியலைஸ் பண்ணுவாங்க, போயிடும்.
ஓகே,
அதனால அத பத்தி நீங்க வொரி பண்ணாம, நீங்க உங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்றேன் நான்.
ஒரு விஷயம் சூப்பரா சொன்னீங்க மேம். ஸோ உங்க எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம நினைக்கிற விஷயத்துக்கு பவர் இருக்கும், நம்ம ஒண்ணு நடக்கும் நடக்கும் நடக்கும்னா அது நடக்கும், நடக்காது நடக்காதுன்னா அது நடக்காது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க மேம். சில பேர் வந்துட்டு தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நார்மலா பேசுறதே வந்துட்டு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, தவறான ஒரு அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. அதுவுமே கர்மாவை சேருமா மேம்?
அடுத்தவங்க வேர்ட யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சிலருக்கு திமிரு இருக்கும். அந்த ஆணவம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க அந்த வீட்ல வந்து தான் தான் ஒரு உயர்ந்த நிலையில இருக்கோம் அப்படிங்கிறதுனால, அந்த பவர வச்சுட்டு அவங்க இஷ்டம் போல பேசுவாங்க. ஆனா எப்ப எப்பலாம் இந்த மாரி அ ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் தவறான அ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது. ஸோ அதனால வார்த்தைகள் சொல்லுக்கு வந்து பவர் ரொம்ப ஜாஸ்தி. வேர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப பவர். ஸோ அதனால யார்கிட்ட பேசுறதுனாலும் நல்ல வார்த்தைகள பேசி, நல்லதே பண்ண நெனச்சீங்கன்னா, நல்லதே சொல்ல நெனச்சீங்கன்னா, கட்டாயம் உங்களுக்கு எந்த கெடுதலும் வராதுன்னு தான் நான் சொல்வேன்.
ஓ, ஒரு சண்டை நடக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு, நீ நல்லாவே இருக்கக்கூடாது அந்த மாதிரியான வார்த்தைகள். மண்ணள்ளி கொட்டுவாங்க. மண்ணள்ளி கொட்டிட்டு இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் இப்படி சொல்லிட்டு திருப்பி அவங்க கிட்ட போயிட்டு உறவு கொண்டாடுவாங்க, சேர்ந்துருவாங்க, பேசுவாங்க. இந்த இதுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா மேம்?
இப்ப வந்து மண்ணள்ளி கொட்டுறது, இ அடுத்தவங்கள வந்து இப்படிலாம் பேசுறதுன்னா, அது அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிறது தான்.
நம்மளுக்கு நம்மளே பேசிக்கிறது.
நீ இப்படி போயிடுவ அப்படி சொன்னா, அது நீங்கிறது அவங்கள குறிக்கிறது தான். ஸோ அது அவங்களுக்கே அவங்க சொல்லிக்கிறாங்க.
ஓகே ஓகே
ஒரு ஆழ் மனசுல அவங்களுக்கே அவங்க சொல்லிக்கிறாங்க. அதனால தான் இப்போ நல்லா தெரிஞ்சவங்க பாருங்க, அ ஏதாவது ரொம்ப கஷ்டம் குடுத்துருப்பாங்க. அவங்க வந்து நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. அது நமக்கு நம்ம சொல்லிக்கிறது. அவங்களுக்கு அந்த வினையோட பாதிப்பு அவங்களுக்கு அங்க போய் சேர்ந்துரும். ஸோ அதனால இப்போ ஒரு விஷயம் பேசும்போது இவங்க இப்படி போகணும் அப்படின்னு நீங்க நெனைக்கிறத விட, நல்லா இரு, நல்லா இருன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், கட்டாயம் நீங்க நல்லா இருந்துருவீங்க.
ஓகே
அவங்க அங்க பாதிப்படைவாங்க. ஆனா பல பேருக்கு அது தெரியறதில்ல. அவங்களோட கோவத்துல சட்டு சட்டுன்னு வார்த்தைகள விட்டுடுவாங்க. விட்டுட்டு இப்படி போனோம், அப்படி போனோம்னு சொன்னா, அந்த பாதிப்பு அங்கேயே தான் சுத்திட்டு இருக்கும். புரியுது.
ஸோ நம்மளே தான்.
ஆனா சொல்லுவாங்க, எதிர்ல இருக்கிறவங்க பாரேன் என்னைய இவ்ளோ தூரம் அழிச்சிட்டு இவன் மட்டும் நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந் அது ஏன் வருது அப்படி சொன்னா, இவங்க இவங்களுக்கே சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால யாரையும் எதுவும் கு- இது பண்ணாம இயற்கை பார்த்துக்கும். நம்மள படைச்ச கடவுளுக்கு தெரியாதா நமக்கு என்னென்னலாம் அவஸ்தைகள் இருக்குன்னு. அதனால எ- ரொம் ஒருத்தங்கள ஒருத்தங்க கஷ்டப்படுத்துனாங்கன்னா, கண்டிப்பா அதனோட பலன் அவங்க அனுபவிப்பாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு, நீங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறது முக்கியமா விமென்ஸ்க்கு நிறைய சொல்றேன். நிறைய கஷ்டப்படுறாங்க. விமன் ரொம்ப பெண்கள் வந்து அ ஒரு ரிலேஷன்ஷிப்ல போறாங்க.
ஆமா, பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. பத்து வருஷம் வாழ்ந்தேன். அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம, திக்கு தெரியாம அலையிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப பிரேவா இருந்து அடுத்த விஷயத்த நோக்கி போங்க. இன்ஸ்டெட் ஆஃப் அவங்கள போய் தேடி அலைஞ்சு, அவங்கள திருப்பி ஏற்கனவே தவறு பண்ணவங்கள திருப்பி கூட்டு வச்சு என்ன பண்ண போறீங்க?
டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆமா, ஆமா.
ஸோ அந்த டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா, உங்களுக்கு உ- இந்த வாழ்வை வந்து நம்ம விட்டுட்டு போகும்போது, இறக்கும்போதும் தனியா தான் போப்போறோம். பொறக்கும்போதும் தனியா தான் வந்தோம். இல்லையா?
ஸோ நிறைய பெண்கள் வந்துட்டு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அடிச்சு துன்புறுத்தி நிறைய க- என்ன தப்பு நடந்தாலும் ஆண் மேலேயே தப்பு இருந்தாலும் கடைசி அந்த பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தா பெண்ணுக்கு தான். ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஒரு வீட்டில் போய் தங்குறதா இருக்கட்டும், வெளியே போயிட்டு வரதா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ பெண்கள் நீங்கள் வந்துட்டு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ரொம்ப பிரேவாக இருக்கணும், போல்டாக அதெல்லாம் வந்துட்டு எதையுமே மைண்டில் வச்சுக்காம இருக்கிற ஒரு லைஃபு ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதையும் தாண்டி சில விஷயங்கள் சில இடங்கள்ல நடக்கும்போது என்னன்னு பார்த்தா நல்லாவே இருக்கக்கூடாது. ஒரு பொண்ணு திருமணமாகி போவாங்க, இந்த பொண்ணு இந்த வீட்டில் வாழவே கூடாது, இந்த பொண்ணு நல்லாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் பண்றாங்க. ஸோ அது அந்த பொண்ணை பாதிக்குமா மேம் அந்த மாதிரி பண்றது?
ஆமா. தலைமுறைய பாதிக்கும். அவங்களோட சகோதரன், சகோதரி அந்த மாரிலாம் பண்ணும்போது, இப்ப தானே சொன்னீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அது அவங்களுக்கே போய் சேரும்னு. அப்படி நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா அ பிறந்த உடன்பிறப்புகள் வந்து சாபம் விட்டாங்கன்னா, அது மாரி இ கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. உடன்பிறப்ப வந்து ஏமாத்தக்கூடாது. தாய் தந்தையர மட்டும் ஏமாத்தக்கூடாது.
ஆமா, தாய் தந்தையை ஏமாத்தக்கூடாது. ஆமா,
அவங்களுக்கு மட்டும் கடைசி வரலும் நம்மளால முடிஞ்ச அ நன்மைய செய்யணும் அப்படிங்கிறாங்க. இல்லையா? அந்த கிருஷ்ணரோட பகவத்கீதை அந்த இதில எல்லாமே சொல்றாங்க.
பகவத்கீதால. ஆ ஆ.
ஸோ அதனால அ கூட பிறந்தவங்களையோ, இல்ல கூட பிறந்த விரவு உறவுகளையோ அவங்க தப்பா பேசக்கூடாது. அப்படி இவங்க சாபமா அந்த மாதிரிலாம் விட்டிருந்தாங்கன்னா, அது பலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்குரிய விஷயங்கள் அ அந்த தலைமுறை பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. நான் பார்க்குறேன். அப் அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்கு. அந்த மாரி பரிகாரங்கள் பண்ணும்போது இவங்களுக்கு அந்த விஷயம் சரியாயிடும்.